வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோவை பிரம்ம நிதையே வாசிஷ்டாய நமோ நமஹ. வசிஷ்டர் குலத்திலே தோன்றிய வள்ளலான வேதவியாசருக்கு நமஸ்காரம். வசிஷ்டருடைய பிள்ளை சக்தி, சக்தியினுடைய குமாரர் பராசரர், பராசரருடைய திருமகனார் வேதவியாசர், வேதவியாசர் பெற்றெடுத்த தனையன் சுகாச்சாரியர். இப்படி இந்த சிறந்த குரு பரம்பரை நம்ம ஒத்தொத்தராலும் வணங்கப்படுகிறது. அதுல வேதவியாசர் எழுதின மகாபாரதத்தில் விதுரன் திருதராஷ்டிரனுக்கு பண்டிதர்களுடைய அடையாளங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். புத்தகம் படித்தால் மட்டும் பண்டிதனாவதில்லை. வெறுமே நிறைய நிறைய படிச்சிருக்கோம், பிசிக்ஸா தெரியும், கெமிஸ்ட்ரியா தெரியும், வேதமா தெரியும், அது மட்டும் பாண்டித்யம் கொடுக்காது. எப்பப்படி சாஸ்திரம் சொல்லிருக்கோ அதன்படி வாழ வேண்டும். கண்ணன் கீதையில சொல்லும் போது யஹா சாஸ்திர விதி முத்சிருஜ்ய வர்த்ததே காமகாரதா நசசித்தி மவாப்னோதின்னு தெரிவிக்கிறார். சாஸ்திரம் என்ன விதிச்சிருக்கோ அதை மீறி ஒருத்தர் நடந்துட்டார், அவர் பண்ணிட்டே இருக்கலாம், ஆனா அவருக்கு ஆசைப்பட்டது நிறைவேறப் போவதில்லை. நசசித்தி மவாப்னோதி, அவர் இந்த லோகத்திலையும் நன்னா இருக்க போறதில்லை, அந்த லோகம் நிச்சயமா கிடைக்கவே போறதில்லை. அசாஸ்திரம் ஆசுரம் கிருஷ்ணம் சாஸ்திரியம் குணத்தகா பிருத்தக். எது சாஸ்திரம் சொல்றலையோ அதை நம்ம செய்தோம்னு வச்சுங்கோ. இதுக்கு ரெண்டு விதமா சொல்லுவா, அகிருத்திய கரணம், கிருத்திய அகரணம். வேடிக்கையா சொல்லணும்னா பெருமாள் எதை பண்ணுன்னு சொல்றாரோ நம்ம கங்கணம் கட்டின்னு பண்ணாத இருந்துருவோமா. அவர் எதை பண்ணாதேங்கிறாரோ அதை மட்டும்தான் பண்ணுவோம். இது வேண்டான்னு சொல்லியிருக்காரா அதை பண்ணிடுவோம், இதை வேணும்னு சொல்லியிருக்காரா பண்ணவே மாட்டோம். இது அகிருத்திய கரணம் கிருத்திய அகரணம்னு ரெண்டு குற்றம். ஏன் சுவாமி அந்த மாதிரி நடக்கிறோம்னா, நாம வாழ்க்கை முறையை வேதத்திலிருந்து தர்மத்திலிருந்து தள்ளி தள்ளி கொண்டு போறோம். துவாதசி அன்னைக்கு கார்த்தால பாரணம் பண்ணு, அகத்திக்கீரை சமைப்பாய், அகத்திக்கீரை கட்ட மாட்டுக்கு கொடு, இங்கயானும் பண்றோமா? புல்லு கட்டு மாட்டுக்கு போடணும், எப்பவானு செய்யறமா? வருகிற விருந்தாளிகள் எப்போதும் இல்லாதவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மால ஆந்தனைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தானம் பண்ண வேண்டும், செய்கிறோமா? கொஞ்ச நேரமான தபசு யோகம் வேணும், செய்கிறோமா? இதெல்லாம் தர்மசாஸ்திரம் சொல்றது. ஆனா இதை நம்ம பண்றதே இல்லையோ இல்லையோ. சுவாமி ரொம்ப டைம் பிடிக்கும் போல் இருக்கேன்னு. ஒண்ணு இல்ல, இப்போ சனி ஞாயிறானும் பண்ணிட்டு இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையானும் பண்ணலாம். அப்ப 5 நாள் ஆபீஸ் போயிட்டு வந்ததுக்கு ஓய்வு எடுத்துடுறேன், 2 நாள் ரெஸ்ட், அதனால அப்பவும் முடியாது. மத்தபடி காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வரணும், சாமான் சட்டு வாங்கிட்டு வைக்கணும், துணி துவைக்கணும், 5 நாள் வேலைக்கு போயிட்டு வந்தா இதெல்லாம் சேர்ந்து போடுறது இல்லையோ. அப்ப 7 நாள் முடிஞ்சு போச்சு. இனிமே பெருமாள் 8வது நாள் சிருஷ்டிக்கணும். தர்மத்துல என்னென்ன சொல்லியிருக்காரோ அதை நம்மள பண்ண வைக்கணும்னா அவர் புதுசா ஒரு நாளை சேர்த்தா தான்.
நம்ம நாளை சேர்க்கறதுக்குள்ளே ஆபீஸ்ல இருக்கிற முதலாளி ஒர்க்கிங் டேஸ் 5ல இருந்து 6 ஆக்கிடுவார். திரும்ப 6 நாள் உழைப்போம், ஆயாசம் அதிகமா போடும். இன்னும் 2 நாள் மறுபடியும் துணி துவைச்சுக்க வேண்டியதான், வாங்க வேண்டியதான். அதனால இது ஒத்தி போடுறதுனால நடக்கவே போறதில்லை. அன்றன்றைக்குள்ளதான் நாம பக்தி பண்ணி ஆகணும். அன்னன்னைக்குத்தான் தர்மத்தின் வழி நடந்தாகணும். சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு 15 நிமிஷம் பூஜை பண்ணலாம், பெருமானை நினைத்தல் செய்யலாம், சனி ஞாயிறாவது அரை மணி நேரம் தியானம் பண்ணலாம், அவரை பத்தி பேசணும், ஞாயிற்றுக்கிழமையாவது நல்வார்த்தை 4 காதால கேட்கலாம், இல்ல ஏதாவது பண்டிகை நாள்லயான்னு கேட்கலாம், உற்சவ நாள்கள்ல கேட்கலாம், கிராமத்துக்கு போயிருக்கிறச்சே கேட்கலாம், நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு எடுத்து சொல்லலாம். வாய்ப்புகள் நிறைய வந்துட்டே இருக்கும். ஆனா நாம தான் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது எப்ப பயன்படுத்திப்போம்? ஓ, இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நடந்துண்டா பெருமாள் உள்ளத்தில் இன்பம் ஏற்பட போறது, நான் பண்ணதை கண்டு பெருமாள் சந்தோஷிக்க போறார் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரணுமே. அதான் புருஷார்த்த சிந்தனம்னு. எனக்கு எது புருஷார்த்தம்னு தெரிஞ்சாலே ஒழிய என்னுடைய கோல் என்ன, என் அப்ஜெக்டிவ் என்னன்னு தெரியல, நான் அதை நோக்கி பயணம் பண்ணவே மாட்டேன். நாம வேலைக்கு போறோம், என்னுடைய பாஸ் என்னென்ன பண்ணா அவருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஃபைல வரிசையா வச்சா பிடிக்குமா, இப்படி வச்சா பிடிக்குமா, ஃபைல்ல டேக் போட்டு வச்சா பிடிக்குமா பிடிக்காதா, இல்ல யாரானு வந்திருந்தா அவர்கிட்ட சொல்லிட்டு அனுப்பிச்சா பிடிக்குமா, இல்ல இன்னன்னார பிடிக்காதுன்னா அவ எல்லாரையும் தவிர்த்துடணும்னா பிடிக்குமா, இத்தனை கதையும் நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன் இல்லையோ. எப்படி என் பாஸ் ஹாப்பி ஆறதுக்கு என்னென்னலாம் பண்றேனோ அப்ப பாஸ யாருன்னு தெரிஞ்சுட்டு இருக்கேன், வேலை கொடுத்தவரேன்னு புரிஞ்சுட்டு இருக்கேன். ஆனா அதே முதலாளியை பகவான்னு தெரிஞ்சுட்டேனால் அப்ப அவருக்கு பிடிச்சதெல்லாம் பண்ண ஆரம்பிப்பேன். அப்பதான் தர்மத்துல சிந்தனை வரும். தர்மத்துல வரலையே வரலையேன்னா உடம்ப தவிர ஆத்மா வேறே, ஆத்மாவுக்குள்ள பரமாத்மா உரைகிறார், அவரை திருப்தி செய்யறது அவருக்கு கைங்கரியம் பண்றதா எனக்கு கடமைன்னு தோண வேண்டும். அது தோன்றதுக்கு தான் இத்தனை முயற்சியுமே எடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் பக்தாள் தான். ஆனா இந்த எண்ணம் இருக்கான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாத்துங்க. நான் பெருமானுக்கு அடிமை, அவருக்கு திருப்தி ஏற்படுற காரியத்தை தான் நான் செய்யணும், அவர் ஆனந்தப்படுறதுக்கு என்ன வேணா முயற்சி பண்ணுவேன், அவர் தான் எனக்கு முக்கிய சுவாமி. இது சொல்லிடுவோமா? நீங்களே எத்தனையோ பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கா, லிஸ்ட் போட்டுங்கோ. கடைசியில பெருமாள் முதல்ல கூட எழுத வேண்டாம், பேர் லிஸ்ட்ல கடைசியில பெருமாள்னு பேர் எழுதிங்கோ. இவ யார் யார் எனக்கு முக்கியம்னு மார்க் போட்டுண்டே வாங்கோ. பெருமாள்னு முதல் மார்க் போட்டுடுவோமா? எனக்கு இந்த லிஸ்ட்ல 10 பேர் இருக்கா, கணவன், மனைவி, பிள்ளை, அப்பா, அம்மா, முதலாளி, ஆசான், வரிசையா எழுதுங்கோ. கடைசியில பகவான் இறைவன் பேர் எழுதிங்கோ. ஒத்தொத்தர நமக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட், இவ எவ்வளவு என் வாழ்க்கைக்கு முக்கியம்னு நம்பர் போட்டுட்டே வாங்கோ. பெருமாளுக்கு என்ன நம்பர் கிடைக்கும்? 1 தானே கிடைக்கணும், இல்ல 10 கிடைக்கணுமா? 10ன்னு கிடைச்சா மத்த பேரை திருப்திப்படுத்தி கொடுத்தா அவர்கிட்ட போகும். 1ன்னு கிடைச்சா அவர் திருப்தி படுறதுதான் முக்கியம். மத்த பேர்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அவரை திருப்தி பண்ண வேண்டியதுதான் முக்கியம். வருமா நாமளே டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் செல்ஃப் டெஸ்டிங் ப்ரொசீஜர்ஸ். யாரும் எங்கேயும் சாஸ்திரத்தை தேடின்னு போக வேண்டாம், நமக்கு நாமே டெஸ்ட் வச்சு விடலாம். அப்ப அவர் திருப்தி பண்ணணும். சுவாமி எங்கேயோ இருக்கார் அவர், அவரை நான் திருப்திப்படுத்தி இப்ப என்ன பண்ணணும்?
அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். இது தப்பான நினைவு இல்லையா? அவர் திருப்தி பட்டுட்டா எதுதான் நமக்கு கிடைக்க போறது இல்லை. அதுல இன்னும் நம்பிக்கை நமக்கு வரல. ஒருத்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். சாமி என்ன பண்ணிட்டு வந்தீர்? பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். நான் சட்டுன்னு கேள்வி மாத்தி கேட்டேன், பெருமாளை பாத்தீரான்னு. ஆமா, பெருமாளைத்தானே தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ஓ, நீர் அப்ப கடவுளை பாத்திருக்கிறான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்பதானே உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தார், இப்பதான் பெருமாளை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றார். அப்ப நீர் கடவுளை பார்த்தவரான்னு கேட்டா அவருக்கு சந்தேகம் வந்துடுது. என்ன கடவுள்னா எங்கேயோ இருக்காரே, எங்கேயோ இருக்கிறவர் எப்படி பாக்குறது? இப்போ தேடிண்டே போக வேண்டாம், ஒத்தொத்தருக்குள்ளயும் இருக்கத்தான் இருக்கார், கோவில்களுக்குள்ளயும் இருக்கத்தான் இருக்கார். ஆனா கடவுளை பார்த்தீரான்னா சந்தேகம் வந்துடுறது. ஏன்னா அவர் இருக்காரா இல்லையா, ஏதோ வேதம் சொல்லிருக்குங்கிறதுக்காக ஒத்துண்டோம், எங்க தாத்தா பாட்டி சொல்லி வச்ச கதைங்கிறதுக்காக ஒத்துண்டு இருக்கோம்னா அதுக்காக ஒத்துண்டு பிரயோஜனமே இல்லை. நம்ம ஒத்தொத்தருக்குள்ளும் கடவுளை நாம் உணர்ந்தாக வேண்டும். நம்மோட சேர்ந்து இருக்கிறவர் என் உயிரில் உடலில், உயிரும் சரி உடலும் சரி ஒன்றாக கலந்திருக்கக்கூடியவர் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு வர வேண்டும். அது வந்துட்டா தானே தர்ம சிந்தனை வந்துடும், தானே பக்தி பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம். ஆனா நம்ம எல்லாம் பக்தால் தான் சொல்லிட்டு இருக்கோம். இதுல என்ன ஐரணி, என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, கேட்டா பக்தன்னு சொல்லிடுவோம், ஆனா பெருமாளை பாத்திருக்கிறா இல்லைன்னு விடுவோம். அவர் நிம்மதிக்கு தான், அவர் பிரீத்திக்கு தான் எல்லாரும் செய்றீரா யோசிப்போம். அது எப்படி சுவாமி, ஒருத்தன் பக்தன் இருந்துட்டா அப்ப அவர் பிரீத்திக்காகத்தானே இருந்தாகணும், செய்யறோமான்னு கேட்டா இல்லைங்கிற மொழியோ. அதை தவிர்த்து தான் இப்ப விதோடு சொல்றாரு, திருதராஷ்டிரா நீ பக்தன் நினைச்சுட்டு இருக்கே, பரமஜானின்னு நினைச்சுட்டு இருக்கே, அதெல்லாம் உண்மை இல்லை. நீயா உன்னை கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறாய். என யார் உண்மையான பண்டிதன் தெரியுமா? யார் ஆஸ்திக்கம் பேசுகிறானோ, செய்யும் தொழிலில் ஈடுபாடு இருக்கிறதோ, சாஸ்திரம் சொன்னத்தை மீறி நடக்காம இருக்கானோ அவன்தான் ஞானி. குரோதா ஹர்ஷஸ்ச தர்ப்பஸ்ச ஹ்ரீஹி ஸ்தம்பா மான்யமானிதா யமர்த்தான் நாபகர்ஷந்தி சவை பண்டித உச்சதே. இந்தந்த குணங்களெல்லாம் யாரொருத்தனை தன்னுடைய நேர் வழியிலிருந்து நகர்த்தாதோ அவன்தான் மிகச்சிறந்த பண்டிதன். நேர் வழினா புருஷார்த்தம் தெரிஞ்ச வழி. ஒரு புருஷனுக்கு வேண்டியது எது? புருஷன் நான் சொல்றது ஆத்மாவே. ஆணையும் இல்லை, பெண்ணையும் இல்லை, புலியும் இல்லை, சிங்கத்தையும் இல்லை. ஒரு ஆத்மாவாலே விரும்பப்படுவது எதுவா இருக்கணும்? அதான் புருஷார்த்தம். புருஷார்த்தம்ங்கிறது இறைவன், பகவான் தான் புருஷார்த்தமா இருக்கணும். சாமி எனக்கு மாம்பழம் புருஷார்த்தம், சீசன் வந்துடுத்து அதனால மாம்பழம் சாப்பிடணும். இல்ல இல்ல எனக்கு ஸ்கீயிங் மவுண்டனரிங் போறதுதான் புருஷார்த்தம், அதனால ஹிமாச்சலாசுக்கு போயிருக்கேன் சொல்லலாம். இல்ல இல்ல எனக்கு இறைவன் தான் புருஷார்த்தம், என்ன அவர் தான் அனைத்தையும் ஆள்கிறார், என்னையும் படைத்தார், என் பிறவி பயனே இறைவனை அடைவதுதான், அப்ப அவரே புருஷார்த்தம் என்கிற அறிவு வர வேண்டும். அப்ப கண்டு கேட்டு உத்து மோந்து உண்டு உழலும் அளவில்லாத சிற்றின்பம், இது புருஷார்த்தம் இல்லை, இவை அடையத்தக்கவை அல்ல.
நித்தியமாய் சுவாமியாய் நாதனாய் ஏழைகளுக்கு ஏழைகளாய் பணக்காரர்களுக்கெல்லாம் பணக்காரனாய் சீரையோ மனுஷர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ என்று அனைத்தகையும் படைத்தழி தளித்து காக்கும் எம்பெருமான் அவனே எனக்கு புருஷார்த்தம் என்ன தெரிந்து கொள்ளணும் இல்லையோ. அது தெரிஞ்சுட்டவன் புருஷார்த்த ஞானம் இருக்கிறவர், மத்ததுல புத்தியே போகாது. ஆனா எது லட்சியம் எது இலக்கோ அந்த இலக்கை அடைய ஒட்டாம சிலதெல்லாம் தடுத்துட்டே இருக்கும். அது எது எதுன்னு தான் இப்ப சொல்றார். இறைவனை அடைவதை இலக்குன்னு வச்சுனுட்டால் அதை அடைய ஒட்டாமல் இப்ப கொடுக்க போற லிஸ்ட் தடுத்துட்டே இருக்கும். என்ன லிஸ்ட் நல்லா மனசுல வாங்கிக்கோங்க. குரோதஹா கோபம், அது அவருக்கு பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா அவர் படுறது இல்லை, பெருமாளும் கோபம் படுறது இல்லை, நம்ம கோபப்பட்டாலும் அவருக்கு பிடிக்கிறதே கிடையாது. கோபப்பட்டுட்டா அப்ப நமக்கு புத்தியே பேதலிச்சு போடும். நம்ம கோபப்படச்ச நம்ம நிதானத்தை இழந்துடுறோம் இல்லையோ. நிதானம் இழந்துட்டா போற வழி சரியா தெரியுமா? சரியா நிதானத்தோட வண்டியை ஓட்டின்னு போனா தான் லெப்ட் டர்ன்னா லெப்ட் டர்ன், ரைட் டர்ன்னா லெப்ட் டர்ன், எல்லோ லைன்னா எல்லோ லைன், ஒயிட் லைன்னா ஒயிட் லைன், ஆரஞ்சுன்னா ஆரஞ்சு, ஆம்பர் வந்தா சரி, கிரீன் வந்தா சரி. இது நாம கோபப்பட்டுட்டேன்னு வச்சுங்க. இப்ப கார்ல போயிட்டே இருக்கச்சே பக்கத்துல இருக்கிற பேசிட்டு இருப்போம். நல்ல விஷயமா பேசாத இருக்கிறது நல்லது. ஏன்னா காரை ஓட்டின்னு போறோம், இல்ல பைக்கை ஓட்டின்னு போறோம், ஸ்கூட்டரை ஓட்டின்னு போறோம். அந்த சமயத்துல இந்த மொபைல் பேசுறதுனால ஏற்படுற ஆபத்து எத்தனையோ ஆபத்து. அடி இப்ப அந்த சமயத்துல பெருமாளை பத்தி பேசுங்கன்னு சொல்றோம் இல்ல, பக்கத்துல இருக்கிற பேசாதீங்க, பெருமானுடைய நாமத்தை மனசால நினைச்சுட்டே ஓட்டின்னு போங்க, அதுதான் வழி. அப்ப எடுக்க வேண்டாமே. இப்ப இந்த மொபைல் வர்றதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன வாழவே இல்லையா? தாராளமா உபயோகப்படுத்தணும். எந்த சயின்டிபிக் டெவலப்மெண்ட் வந்ததுனாலும் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அதுக்குன்னு எந்த கண்டிஷன்ஸோ அத்தோட தான் உபயோகப்படுத்தணும். தவறா உபயோகப்படுத்திட்டா நமக்கே கஷ்டம், நம்ம குடும்பத்தாருக்கு கஷ்டம், நம்ம வண்டி போயிட்டு இருக்க எங்கேயான் அடிச்சா பக்கத்து வண்டிக்காரருக்கு கஷ்டம். இதெல்லாம் தவிர்த்துடலாம். அதுக்குதான் திரும்ப திரும்ப சொல்றோம், பகவானுடைய நாமத்தையே உள்ளத்தால நினைச்சுன்னு போயிட்டே இருங்கோ. உடனே ஒருத்தர் கேட்டார், சுவாமி அது வேற, நான் கண்ணன் கட்டுப்பட்டார், வெண்ண திருடினார், யசோதை அடிச்சு வச்சுட்டான்னு நினைச்சுன்னு கார் ஓட்டின்னு போயிருந்தேன், உள்ள உருகியே போயிட்டேன்னு வா. அப்படி இருந்தாலும் ஆபத்து தானே. அப்ப அவள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, தயவு செய்து காரே ஓட்டாதீங்க. யாரு பெருமாளை பத்தி ரொம்ப நினைச்சு உருகின்னு இருக்கமோ அவர் ஓட்டாம அவரே விட்டுடுவார். பகவான் இடத்துல இவ்வளவு உருக்கம் இருக்குன்னு வச்சுங்க, அவர் எங்க கார் பக்கம் போறார்? அவர் கோவில்ல போய் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாரே தவிர அவர் இங்கு வரவே போவதில்லை. அதனால உருகாமல் இருக்க வேண்டும். எடுத்த இலக்கிலிருந்து நாம பெறக்கூடாது. நம்ம இலக்க நோக்கி போறதுக்கு முதல் எதிரி கோபம். கோபத்தை யார் கட்டுப்படுத்தலையோ அவன் பண்டிதனாக முடியாது. அப்ப குரோதம் எதிரி. அடுத்தது ஹர்ஷம், பேரானந்தப்படுவது. பகவானை அடைவதுங்கிறது பேரானந்தம். அதை தவிர அத்தனை சிற்றின்பம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இவன் புரிஞ்சுக்கிறது இல்லை. எதது கிடைச்சாலும் பெரிய ஆனந்தம். சில பேரை பார்த்தீங்கன்னா உன்னை சொல்லிட்டு தாங்களே ரொம்ப நல்லா சிரிச்சிருவா.
சொல்லட்டும், பகவானை பத்தி சொல்லிட்டு சிரிக்கட்டும். ஆனா சின்ன சின்ன விஷயம், எனக்கு இந்த உறவுக்காரா அந்த உறவுக்காரா அந்த உறவுக்காரா, அதை சொல்லிட்டு ஏதோ பெரிய சந்தோஷப்பட்டுப்பா. இல்ல நான் இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கி விட்டேன், ஓஹோ சந்தோஷப்பட்டுப்பா. ஒரு மார்க் வந்துடுத்து பெருசா சந்தோஷப்பட்டுட்டு இந்த மாதிரி யார் வாங்கியிருக்கா அப்படியோக்கம் இப்படியோக்கம் சந்தோஷப்பட்டுப்பா. இத போல சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப ஆனந்தப்பட ஆரம்பிச்சுட்டா பெரிய விஷயம் நம்ம கண்களிலிருந்து மறைந்து போகும். சின்ன விஷயத்துக்கு கொஞ்சமா தான் மதிப்பு கொடுக்கணும். பகவான் விஷயத்துல சின்னதா இருந்தா கூட பெருசா மதிப்பு கொடுக்கணும். ஆனா பகவானை தவிர அனைத்திலும் மத்தபடி பேருவகை கூடாது. ரொம்ப துன்பப்படுறதும் கூடாது. ஏதோ கொஞ்சம் இன்பப்படலாம், கொஞ்சம் துன்பப்படலாம். ஆனா ஒரே தெரியா கீழே விழுந்து அழுது புரடுறது, இல்ல ஒரே அடியா ஓஹோன்னு சந்தோஷப்படுறது, அதுவும் பெருமானை அடைவதற்கு தடங்கலாக இருக்கும். ஹர்ஷச்ச தர்ப்பச்ச கர்வம். பெருமானுக்கு முன்னாடி யார் கர்வப்பட்டாலும் அவருக்கு பிடிக்கிறதே இல்லை. அடியார்களுக்கு முன்னாடியும் கர்வப்படக்கூடாது. நான் தான் பண்ணிட்டேனக்கும், இந்த கோவிலையே நான் தான் ஏற்படுத்தினேன், நான் தான் இந்த உற்சவத்தை நடத்துறேன், நாங்க இல்லாட்டா இந்த கோவிலே நடக்காது. இது நாள் வரைக்கும் ஏற்கனவே ஒரு தலைவர் இருந்தார், அவர் ஒழுங்காவே இந்த கோவிலுக்கு ஒண்ணும் பண்ணல, இப்ப நான் வந்துதான் எல்லாம் பண்றேன். எத்தனை சொல்லிப்பா தெரியுமா? பெருமாளுக்கு தான் கைங்கரியம் பண்றோம். ஒரு ஸ்கூல் நடத்துவா, காலேஜ் நடத்துவா, அதுல கமிட்டி ஒண்ணு இருக்கும், அந்த கமிட்டியில 10 பேர் இருப்பா. இதுக்கு முன்னாடி இருந்த கமிட்டி ஒண்ணுமே பண்ணலன்னா யாரும் ஏதோ பண்ணி கொண்டுதான் இருப்பா. இப்ப இன்னைக்கு உபன்யாசங்கள்லாம் நடக்கிறது, நேற்று வரைக்கும் உபன்யாசம் நடந்திருக்கு, இன்னைக்கு நூல்கள் இருக்கின்றன, நேற்று நூல்கள் உண்டு. இவ்வளவு நாளா நம்ம சான்றோர்கள் கட்டி காப்பாத்ததையா நாம பண்ண போறோம். இப்போ அவ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தை நாம அழிக்காமல் இருந்தாலே போதும். அதனால எந்த விஷயத்திலையும் கர்வப்படுவது இறைவனை அடைவதற்கு தடங்கலாக இருக்கும். எல்லாருக்கும் ஈகோங்கிற மூல்யம். நானா கொண்டு இவ்வளவு ஒழுங்கா சொல்றேன், இந்த சேனல்ல சொல்லுவேன், எப்படி சொல்றேன் பாருங்க, மகாபாரதத்தில் தர்மம் நான் சொல்றேன். இந்த ஈகோ உள்ளுக்குள்ள துளிர்க்க ஆரம்பிக்கிறது இல்லையோ, உங்களுக்கும் ஒண்ணு வருமே. இப்போ நாங்களா கொண்டு 6 மணிக்கு எழுந்திருந்து, எவ்வளவு முன்னாடி எல்லாம் நாங்க 7 மணிக்கு எழுந்திருந்தோம், இப்ப 6 மணிக்கு எழுந்திருந்து எப்படி உட்கார்ந்து கேட்கிறோம்? அதுலயும் பாரதத்துக்குள்ள என்ன தர்மம் சொல்லிருக்கோ அதை கடைபிடிச்சுமான்னு விட்டுடுவோம். இப்போ அந்த பாரதத்தில் தர்மத்தை கேட்கறதுக்கு நானா கொண்டு 6 மணிக்கு எழுந்திருந்தேங்கிற பாருங்க, அங்கேயும் கடைசியில நம்ம எண்ணம் தான் தலை தூக்குகிறது. யாருக்கும் எந்த குற்றத்துக்காக சொல்லலை. இப்போ கர்வம் எந்த ரூபத்திலையும் உள்ள வர பார்க்கும். அந்த கர்வத்தை நாம தான் ஜெயித்தாக வேண்டும். அப்ப கர்வம் கூடாது. ஹ்ரீஹி வெட்கப்பட்டுடுவோம். எதுக்கு வெட்கப்படணுமோ அதுக்கு தான் படணும். முன்னோர்கள் எப்படி வழிகாட்டிருக்காளோ அதுல இருந்து நான் மாறி நடக்கிறதுக்கு வெட்கப்படணும். இந்த குடும்பத்துக்கு இது பழக்கம் சுவாமி, மாத்திரம் பாருங்க, வெட்கப்படணும். அதே சமயத்தில் இறைவனை பத்தி ஒருத்தர் இடத்துல பேசுறோமா, பெருமான ஆனந்தமா நினைக்கணுமா, கூத்தாடணுமா, கால்ல நன்னா மணியை சதங்க கட்டிட்டு ஆடணுமா, நாம சங்கீர்த்தனம் பண்ணணுமா, சுவாமி எனக்கு என்னமோ ரொம்ப வெட்கமா இருக்கு, சப்பலா கட்டை எடுக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல, ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லணும்னா யாரான ஏதான் நினைச்சுப்பாளோன்னு வெட்கமா இருக்கு, நெத்திக்கிட்டுன்னு போறதுக்கு வெட்கமா இருக்கு, வேட்டி உடுத்திக்கிறதுக்கு ரொம்பவே வெட்கமா இருக்கு, யாரானு பரிகாசம் பண்ணாங்கிறோம் பாருங்க, இந்த வெட்கம் பெருமானை அடைவதற்கு தடங்கலாகத்தான் இருக்கும். அவரோட உறவு கொண்டாடுகிற எதுக்கும் வெட்கப்படக்கூடாது. பஜனை பண்றதுக்காக நாம சங்கீர்த்தனம் வெட்கமின்றி பாட வேண்டும் இல்லையோ? அப்ப வெட்கம் கூடாதென்னால் ஸ்தம்பக மான்யமானிதா. ஸ்தம்பகா ஒரே திமிர், எதையுமே மதிக்காம இருக்கிறது, யாரையும் திரும்பி பார்க்காது இருக்கிறது, நான் செய்யறது நான் செய்யறது அப்படின்னு தன்னிஷ்டத்துக்கு பண்ணிட்டே போறோம் இல்லையோ, அது திமிர் அகங்காரம். அது பெருமானுக்கு ஆவதே இல்லை. அவர் முன்னாடி தலை வணங்கினால் பிறந்தார் உயர்ந்தே. நம்மாழ்வார் பாசுரத்தில் சாதித்தார், மயர்வர மதிநலம் அருளினவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதியவனவன் துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே. திமிரோடு இருக்காதே, பெருமான் முன்னாடி பணிவை காட்டு, தொழு, தொழுதாத்தான் எழறத்துக்கே முடியும். என்ன ஆழ்வார் நமக்கு கத்துக் கொடுத்தார். அடுத்து மான்யமானிதா, நானே பூஜ்யன். கோவிலுக்கு போனா கூட பெருமாள் பக்கத்துல இருக்கிறச்சே எல்லாரும் என்ன விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கன்னு சொன்னா அந்த குணத்தை தான் சொல்றார். நானே தெய்வம் தான் என்று பலர் பேசலாம் இல்லையோ. இது பாருங்க, என் தோள்ல சிவன் தெரிகிறார், இந்த பக்கத்துல பிரம்மா தெரிகிறார், நெத்தியில லட்சுமி தெரியலா, வாயில பகவான் விஷ்ணுவே உட்கார்ந்துருக்கார், இப்படி நானே தெய்வம்னு ஆரம்பிச்சுட்டோம்னால் அதான் மான்யமானிதா. அது பெருமானுக்கு ஆறதே இல்லை, கண்டிப்பா அதை உடனே அணைச்சிடுவார். இது இத்தனையுமே பெருமானை அடைவதற்கு தடங்கலாக இருக்கக்கூடியவை. இதனால் பாதிக்கப்படாதவனாக எவன் இருக்கிறானோ அவன்தான் பண்டிதன். அதாவது அதிக கோபப்படாதவன், அதிகமாக இன்பப்பட்டு குதிக்காதவன், கர்வம் இல்லாதவன், வெட்கம் இல்லாதவன், ஸ்தம்பம் திமிரில்லாதவன், தானே பூஜ்யன் தெய்வம் என்று சொல்லிக் கொள்ளாதவன், இவன் தான் பண்டிதனாக கொண்டாடப்படுகிறான். நாம் ஒத்தத்தரும் இதன்படி இருந்து பண்டிதர்களாக வேணும்.